இன்றைக்கு கோவை மாநகராட்சியுடைய சாதாரண கூட்டம் நடைபெறுதுங்க இந்த கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா கோவைக்கு தமிழ்நாடு உடைய அமைச்சர் வந்திருந்தாங்க அப்போ வந்து சில திட்டங்களை வந்து கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு எல்லாம் பார்த்தோம் அதாவது தென்னிந்தியாவின் மான்சிஸ்டரான கோவை பார்த்தீங்கன்னா பல முன்னிலை தொழில் நிறுவனம் இருக்குது உலகளவில் தொழிலுக்கு பெயர் போன நகரம் நம்முடைய கோவை மாநகரம் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரூட்ஸ் ஆரண்ட் கம்பெனியை எடுத்து ரூட்ஸ் ஆரன் எடுத்து உலகம் ஃபுல்லாக தெரியும் அதே மாதிரி எல்ஜிபி இருக்குது நிறைய மோட்டார் பாகன செயல் இருக்குது கம்பெனி நிறைய அப்படி நிறைய ஐடி கம்பெனி நிறையா தொழிலுக்கு பெயர் போன கோவை மாநகரம் இந்த கோவை மாநகரம் இன்றைக்கு இந்த திமுக திராவிட மாடல் மேயர்கிட்ட மாட்டிட்டு இந்த அரசு கிட்ட மாட்டிட்டு இந்த கோவை பால் மக்கள் மட்டும் இல்லை கோவை நகரமே வந்து திண்டாடுது இந்த கோவை நாலு நாடு கால திராவிட மாடல் அரசில் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நகரமான கோவில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ரோடு நல்லா இருக்கான்னு பாருங்க மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய இருக்காங்க ஒரு திருநாயை கூட பிடிக்க மாட்டாங்க குப்பை சிறி வாழ மாட்டாங்க அந்த நாள திமுக தாவில போயிட்டு இருக்கு அப்படின்னு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடந்த இன்னைக்கு வந்து இல்ல முதலில் ரெண்டு நாள் லேசாக மழை பெய்யுது ரெண்டு மழை பெய்ஞ்சதுக்கு ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க மக்கள் போ எங்கும் போ போனால் போனா முதுவெல்லாம் வரும் அந்த மாதிரி வெறும் இப்போ குண்டு குழி ரோடு எல்லாம் சின்ன மலைக்கே இருக்குன்னா இப்போ இங்கே ரோடோட தரம் எந்த லட்சம் இருக்குன்னு பார்த்துங்க அதாவது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் எடப்பாடி ஏற்ற பரிந்துரை செய்து கோவைக்கு பார்த்திங்கன்னா திருச்சி ரோட்டில் பாலம் அவனாராசி ரோட்டில் பாலம் மேட்டுப்பாளைய ரோடு சாலை விரிவாக்கம் பொள்ளாச்சி சாலை விரிவாக்கம் உக்கடா மேம்பாலம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வந்து கோயிலுக்குள்ள அத்தனை குளங்களை புனரமைச்சு மக்களுக்கு ஒரு பொ அம்சமாக அந்த நேர்மொழி மூலியமாக வந்து ஸ்மார்ட் சிட்டி குளத்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க இன்றைக்கி அதோட நிலைமையில குளத்தோட நிலைமைகள் என்னங்க வெறும் மேடாகும் தினமும் நல்லா பொய் இல்லாமல் அதாவது பொய் இல்லைங்க தினமும் டிஹெச் ஏற்ற மாதிரி இருக்குது ஸ்மார்ட் சிட்டி குளத்தை ரெடி பண்ணி கொடுத்துருவா அவ்வளோ அளவுக்கு ரெடி பண்ணி கொடுத்ததை இன்றைக்கி மதுமான பாரா மாதிரி இருக்கு இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டி குளத்துலாம் பார்த்திங்கன்னா மக்கள் நடம அருகிருப்பான சூழ்நிலை பல சமூக விதிகள் நடந்திருக்கு இது கையில் இந்த மாநகராட்சி அது கேட்க மாட்டேங்குது காவல்துறையே அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க மத்தியான நேரத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஜிஹெச் ஏற்ற மாதிரி ஸ்மார்ட் சிட்டி குளத்தில் பார்த்தீங்கன்னா சா குறிச்சிட்டு தான் கொண்டிருப்போம் பாரா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படியே எல்லாம் மக்கள் போறக்கே ஒரு அறிவிப்பான சூழ்நிலை தான் இந்த கோவை மாநகரில் இந்த அப்படி இருக்கும்போது வேற தொழில் நிறுவனம் வந்து எப்படி கோவையில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவான் எதுவுமே கோவை மாநகரில் வந்து உறுப்பிட இல்லை இந்த திமுக திராவிட மூலம் ஆட்சியில் அதே போக பார்த்தா பார்த்தீங்கன்னா நாங்கள் நீங்கள் எல்லா பக்கம் போகிறீங்க நிறைய பக்கம் போயிருக்கீங்க நாங்கள் வந்து இப்போ திட்டத்தை அதிமுக பிரிவில் வந்து இவ்வளோ கொண்டு வந்து நம்ம சொல்லியிருக்கோம் திமுக திமுக மேயர் அதாவது நேருக்கு நேரம் பண்ண தயாரா இவ்வளோ திட்டத்தை நாங்கள் வந்து திராவிட மன்னர் ஆட்சியில் கொண்டு வந்திருக்கோன்னு அதிமுகவை பகிரங்கமாக கேட்குறோம் இவ்வளோ அதாவது நெஞ்ச நெஞ்சு சொல்கிறான் கோவை வாழ் மக்களுக்கு அதிமுக சார்பாக இவ்வளோ நலத்திட்டங்கள் கொடுத்துருக்கோன்னு சொல்கிறோம் இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் திமுக கோவை வாழ் மக்களுக்கு என்ன நலம் செஞ்சது நீங்களே சொல்லுங்கள் இப்போ பிரஸ்காலம் நிறைய போகிறீங்க நாங்கள் சொல்கிறோம் அதாவது திமுக செஞ்ச சாதனை பார்த்தோன்னா வேதனையே சொல்ல முடியும் அதை உதாரணத்துக்கு கொண்டு எடுத்துட்டிங்கன்னா அந்த கோவில புகழ்பெற்றது வாவோசி பார்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இருந்தது அதையே மூ முருகாசு இருந்து அதை மூடுவலை பண்ணிட்டாங்க கேட்டால் அவங்க சொல்லுவாங்க செம்மொழி பூங்கா நான் கொண்டு வந்துட்டாம்பாங்க செம்மொழி பூங்கா சுமார் ஆயிர நூற்றி அறுபத்தி ஏழு கோடியில் ஆரம்பித்தாங்க உப்பா மறுபடியும் பணம் பத்து ஐம்பது கோடி எச்சா பண்ணி இரநூத்தி இருபது இரநூத்தி இருபத்தி முப்பது கோடி பக்கம் செலவு பண்ணுறாங்க செலவு பண்ணி அது செம்மொழி பூங்கா மாதிரியே இருக்குங்க செம்மொழி போக இப்போ கொண்டு வரல அவங்க அப்பா கருணாநிதி இருக்கும்போது அந்த இது கொஞ்சம் செம்மொழி போ மாநாடு அந்த பார்க் அறிவிச்சாங்க அது இப்போ தான் அது பண்ணுறாங்க ஆனால் அது பார்க் மாதிரி இருக்குது வெறும் பில்டிங் பில்லியாக இருக்குது மாநகராட்சிக்கு வருமானத்துக்கு உண்டாவது பண்ணிக்கலாங்க ஒழிய பூங்கா ஒன்றும் வேலையே முடியல ஆனால் உள்ளே மக்கள் போகிற கட்டணம் நிறைணிச்சு நாலு மாதம் ஆச்சுங்க எங்கேயாச்சும் இது இது நடக்குமா அதாவது மொத்தத்தில் எங்களுக்கு வருமானம் பார்க்கணும் எங்கள் டெண்டரை விட்டு கமிஷன் வைக்கணும் ஒழிய மக்களுக்கு நல்லது எதுவுமே பண்ணலை அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கோவை பார்த்தீங்கன்னா மா அதாவது ஒரு திட்டம் கோவை மக்கள் கொண்டு வராங்க பல லட்சம் மக்கள் கூட கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு லட்சம் வசிக்க மக்கள் வசிக்கூட கோவை ம கோவைக்கு மாஸ்டர் பிளான் கொண்டு வராங்க ரெண்டு மாஸ்டர் பிளான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னு ஒன்று கொண்டு வராங்க அந்த திட்டம் எப்படி இருக்கும் கோவை மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது ஆண்டுகளுக்கு பயனுள்ள திட்டமாக இருக்கணும் என்ன அதாவது ஒரு மக்கள் கருத்துக்கே கிடையாது ஏ மக்களை அதாவது பெரிய அதாவது மக்களுக்கு நலம நினைச்சிட்டு உபத்திரம்தான் இந்த அதாவது கொண்டு வந்திருக்காங்க ஒழிய அதுவும் அது எடப்பாடியும் கடன் தெரிவிச்சிருக்கார் மாஸ்டர் பிளான் வந்து தப்பாக முறையில்லாமல் அதாவது ரியல் எஸ்டேட் காரங்களுக்கு மட்டும் தான் இப்போ பேவராக இருக்கிற மாதிரி கொண்டு வந்து ஒழிய பொதுமக்களுக்கு எந்த விதமும் நல்லதில்லை அதாவது குடியிருப்பு பகுதி போய் இவ்வளோ விவசாய போய் குடியிருப்பு பகுதியாக மாற்றி அது கண்டனம் மக்கள் கருத்துக்கு கூட்டமே சரியாக நடக்காமல் பண்ணியிருக்காங்க அது கடன் குறியுதுங்க அதேமாரி பார்த்தீங்கன்னா இது எல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா நம்முடைய கோவை மாநகராட்சியில் பெரிய மர்மம் இருக்குதுங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு இந்த திராவிட மாடல் அரசு திமுக அரசு வந்து நாலரை ஆண்டு காலத்தில் இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கில் எத்தனை நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்கன்னு விசாரணை கண்டிப்பாக பண்ணணும் ஏன் அப்படின்னு கேட்கணும் அப்படின்னா சாதாரண ஒரு டீ பிடிச்சப்போ டீ குடிச்சதுக்கு எழுபத்தி நாலு ரூபாய் பில் எழுதுவாங்க இந்த கோவை மாநகராட்சி போன ஆண்டு எழுபத்தி நாலு லட்சம் பண்ணாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து பல முறை டீ பிடிச்சிருக்கு உள்ள செலவு அது நிறைய செலவு பண்ணியிருக்காங்க தண்ணியை இப்போ தண்ணி தேக்கி வைக்கின்ற பழத்தையும் செலவு பண்ணியிருக்காங்க அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா போன மாமன்ற கூறு பார்த்தீங்கன்னா என்ன நாய்க்கு இந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் கட்டுறாங்க நாங்கள் கேட்குறோம் மூன்றரை கோடி ரூபா கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரூபாக்கு பொருள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க நாய்க்கு அதாவது கோர்ட்டே வந்து நாய்க்கு விட்டு இங்கே அடைக்கக்கூடாது அங்கெங்கே பண்ணி இப்போ கருத்துட்டு பண்ணி அனுப்பிச்சு விட்டுங்க மாதிரி சொல்கிறாங்க ஆனால் அப்படி இருக்க சூழ்நிலையில் மூன்றரை கோடி ரூபாங்க நாய்க்கு இது சென்டர் கட்டுறதுக்காக இப்போ பண்ணுறாங்க இது யார் வீட்டு வரிப்பணும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா பயோகேஸ் போன வாரம் நகராட்சி அமைச்சர் வந்து சொல்கிறாரு சொல்கிறார் வெள்ளநூரில் வந்து அங்கே பயோகேஸ் பண்ணுவோம் காரணம் அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து கரண்ட் தயாரிக்கு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தாங்க அது அப்படியே கடப்பில் போட்டுட்டு இப்போ பயோகேஸ் கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க பயோகேஸ் வந்து சென்னையில் மன மனநிலை வந்து பண்ணாங்க அது ட்ரையல் படியே பார்த்தாங்க அது ஃபெயிலியர் அதில் வந்து மே கேஸ் ஃபார்ம் ஆகி மக்களுக்கு வந்து பல மூச்சுத்தல் ஏற்படும் பல உடம்புகளுக்கு நிறைய வியாதி வரும்னு சொல்லி அது அங்கேயே நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படி இருக்கிற திட்டத்தை அதாவது நல்லதாக ஒன்றும் பண்ண மாட்டேங்க மக்களை இப்படியே போட்டு வதை வதைக்கணுமா அதுக்கு இரநூத்தம்பது கோடி செலவு பண்ணுவாங்கிறாங்க இந்த இரநூத்தம்பது கோடி செலவு எது பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கன்னா திருப்பூர்லேருந்துங்க அதாவது சட்டசபையில் நாங்கள் வந்து அதாவது அதிமுக போய் சொல்லுவீங்க சட்டசபையில் இவர் கேஎல் கேஎல் நேர் அவர்கள் வந்து ஒரு எம்எல்ஏ கட்டத்துக்கு பதில் சொன்னது திருப்பூரில் குப்பையில் கோயம்புத்தூரில் வந்து கொண்டு போய் சொன்னார் அது வச்சு நாங்கள் பேசினோம் அப்படி திருப்பூரில் வந்து குப்பைக்கு விலறு கொண்டு வந்தால் கண்டிப்பாக அதாவது இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் அதாவது வெள்ளூர் மட்டும் இல்லைங்க சரவம்பட்டியில் கவுண்ட மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் குடியிருப்பு நடுவில் போய் கம்போஸ்ட் ஏடம் கட்டுறாங்க அங்கே வந்து பிஆர்ஜிஆர் எம்எல்ஏ எதிர்ப்பு பொதுமக்கள் எதிர்த்து அவரும் போய் நிறுத்தி வச்சிருக்காரு மாதிரி சிங்கர்நல்லூரில் பீலமேட்டில் இப்போ சுடுகாட்டில் கொண்டு போய் குப்பை கடன் கட்டுறாங்க அங்கே கேர்ஜிஆர் எம்எல்ஏ பிரச்சனைங்க அப்போ வெள்ளூர் பார்த்தீங்கன்னா இங்கே ஜாமதர் எம்எல்ஏ வந்து வேண்டாம்னு சொல்கிறார் அதாவது மக்கள் நலம் திட்டம் கொண்டு வாங்க நீங்கள் மக்கள் மீண்டும் மீண்டும் போட்டு இது பண்ணால் மக்கள் அதாவது எவ்வளோ குடிம நீங்கள் செலவு பண்ணிருக்கீங்க திருப்பூரில் பலகு கலவு அதனால அதிமுக சார்பில் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா திருப்பூர் இந்த கொண்டு வந்தால் மாபெரும் ஆர்ப்பாட்டம் மாண்பு எஸ்பி வேல்முனைவர் எடப்பாடியில் பர்மிஷன் வாங்கி வெள்ளூரில் மட்டும் இல்லை கோவை வாழ் மக்கள் அனைவரும் திரட்டி கண்டிப்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் அதே மாதிரி வெள்ளலூரில் இதுவரை எவ்வளோ ஒரு கோடி ரூபாய் இந்த மாநகராட்சி செலவு பண்ணியிருக்கிறது ஒன்னு ரெண்டு இல்லைங்க பல நூறு கோடி ரூபாய் செலவு இருக்கு மாநகராட்சி குப்பை வெள்ளலூர்ல இது வந்து பெரிய மர்மம் இந்த கோவை மாநகராட்சியில செலவுக்கு செய்வதற்கு பெரிய மர்மம் தான் அதே மாதிரி அந்த மர்மத்தை வெளியே கொண்டு வரணும் என்றால் கண்டிப்பாக இந்த திமுக ஆளுகின்ற திமுக அரசு அல்லது லஞ்ச ஒழிப்பு துறையினர் அல்லது நிதி அரசர்கள் யாராவது முன் வந்து இந்த கோவை மாநகராட்சி வெள்ளூர் நடந்த ஊழல்களை விசாரிக்க தனிப்படை அமைத்து கண்டிப்பாக இந்த ஊழல் மெகா ஊழல் நடந்திருக்குறது எங்களுடைய கருத்து எங்களுடைய கருத்து பொதுமக்கள் கருத்து நீங்க ஒண்ணுமில்ல நாலரை வருஷத்தில் எவ்வளோ கோடி ரூபா வந்து வெள்ளூருக்கு குப்பைக்கு கிழங்கு செலவு பண்ணியிருக்காங்க இந்த மாநகராட்சி அதை கேளுங்க பஸ்காரம் கேளுங்க அதை கேட்டாலும் தெரியும் மகாவும் நடந்திருக்கு இது கண்டிப்பாக விசாரிக்க ஒரு சிறப்பு குழு வேணுங்கிற அதிமுக சார்பாக எங்கள் கோரிக்கை இது தொடர்ந்து கண்டிப்பாக ஆர்ப்பாடு நடக்கும் வளருளை திருப்பூர் குப்பை கொண்டு வந்து தெரிஞ்சுக்கிறோம் நன்றி வணக்கம்